வாழ்க வளமுடன். இன்னைக்கு உணவை பத்தி, உணவு இந்த சப்ஜெக்ட் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால பெருசா இதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். பட் நமக்கு அந்த உணவை பத்தி தெரியும், தெரிஞ்சு நம்ம அதை ஃபாலோ பண்ணல அப்படின்றது கூட சொல்லலாம். உணவு அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சது ஏன்னா நமக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல அதை வந்து நம்ம சரியா நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு நாம சாப்பிடுற சாப்பாடு தான் நம்ம உடலா நாளைக்கு வரப்போகுது. 5 மணி நேரம் 5 போனா எது எப்பேற்பட்ட சாப்பாடா இருந்தாலும் அதுக்கு மேல இல்லை, அதுதான் ஜீரணமாக்கி நமது உடலாக, உடல் உறுப்புகளாக, நம்ம உடலுக்கு தேவையான அத்தனை வித சக்திகளாகவும் மாறக்கூடியது அது. அப்பேற்பட்ட அந்த உணவு எவ்வளவு முக்கியம் நமக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு எப்படியெல்லாம் அதுல நம்ம சீரழிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப. ஏன்னா நமது உடலில் 7 தாதுக்களாக மாறுது. ஏன்னா போன தடவை சொன்ன அந்த விந்துநாதம் அப்படிங்கிறது மாறி நம்மளோட உடலா மாறத்துக்கு அந்த உணவு எவ்வளவு முக்கியமா நமக்கு தேவை அப்படிங்கிறது தெரியாம இன்னைக்கு நம்ம அந்த உணவுல முரண்பட்டு கெட்டு போய் கிடக்குது இன்றைக்கு சமுதாயம். அதை பத்தி கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும் போது ஒரு கருத்தை மட்டும் மனசுல நம்ம முழுக்க பார்த்துக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எனது உடலாக மாறக்கூடியது அப்படின்னா என் உடலுக்கு அந்த சக்திகள் அத்தனையும் கிடைக்கணும்னா நான் என்ன சாப்பிடணும், எப்ப சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், இது நமக்கு தெரியணும் இல்லையா? உண்ணும் உணர்வு புசித்து உண்ண வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யாருக்காவது தெரியாதா? இது பசிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது. ஆனா எல்லாரும் நமக்கு தெரியும், யாராவது அதை ஃபாலோ பண்றோமா? கிடையாது. இப்ப நமக்கு அது முரண்படுறோம்னா வேற வழி இல்லை. இப்ப நமக்கு பிரேக் இதுதான். ஸ்கூல்ல வந்துட்டு எனக்கு பசிக்கல மேடம், அதனால நான் லஞ்சை வந்து நான் ஒரு 3 மணிக்கா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா ஃபாலோ பண்ண இல்லையா? ஸோ அப்ப நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாமிஜி தான் அதுக்கு சொல்லியிருக்காரு, சாப்பிடுற சாப்பாடு காலையில நீங்க இப்ப ஐயாவுக்கே போயிட்டு நான் வந்து எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு நான் ஒரு 10 மணிக்கா போய் சாப்பிட்டுக்கிறேன், ஒரு 3 மணிக்கா போய் சாப்பிட்டுக்கிறேன்னா அது சரியா வராது இல்லையா? அப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இப்ப நீங்க மத்தியானம் நமக்கு 1 மணிக்கு சாப்பிட வேண்டியது நம்ம என்ன இப்ப டைம் டேபிள் வேற வழி இல்லை. எல்லாரும் வேலைக்கு போறோம், வேலைக்கு போற இடத்துல உன் இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் சாப்பிட்டு அப்படிதான் சாப்பிட்டுருக்காங்க, வேற விஷயம். அது மாதிரி இல்லாம கரெக்டா இருக்கணும்னா நம்ம உண்ணும் உணவு அந்த 2 மணி நேரமா 3 மணி நேரத்துக்குள்ள அடுத்த பசியை தூண்டக்கூடிய அந்த இடத்துக்கு வரைக்கும் சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா இருந்ததா அன்னைக்கு 2 இட்லியா ஒரு 4 5 சேர்த்து போடு அப்படின்னா அது என்ன ஆகும், லேட் ஆகும். அந்த 1 மணி பசி வராது. பசி வராம அங்க டைமுக்கு போய் சாப்பிடணும்ட்டு திரும்ப அதையும் போடுறது. சோ இப்படி மாறி நம்ம முரண்படும் போது, ஏன்னா நமக்கு வந்து பசிங்கிறது எல்லாருக்கும் அந்த உணர்வு நிச்சயமா இருக்கு. அந்த உணர்வே இப்ப இன்னைக்கு என்ன சொல்றது, தெரியவே வைக்கிறது இல்லை. பசியா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது மேல மேல போட்டுக்கிட்டே இருக்கும்போது அது பசிங்கிறது ஒரு சந்தர்ப்பமே கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் இப்பதான் 24x7 அப்படிங்கிறது சென்னை ரொம்ப மோசமா போயிருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் 24 மணி நேரமும் ஃபுட் டெலிவரியும் நடந்துட்டு இருக்கு, ஃபுட் கோர்ட் அப்படிங்கிற வகையிலையும் நடந்துட்டு இருக்கு. எத்தனை சென்னையை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய 24x7க்கு இப்ப இன்னைக்கு கேட்கவே வேணாம். 12 மணி, 2 மணி, 3 மணிக்கு பிரியாணி ட்ரம்ம தட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. எந்த பக்கமும் தவறுதெல்லாம் நம்ம எங்கேயாவது போயிட்டு கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு அங்க கூசாம வாங்கி சாப்பிடுறாங்க, வாங்கிட்டு வராங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா பேரண்ட்ஸோட சேர்ந்தே. குழந்தைங்க தான் அப்படி இருக்குன்னா அம்மா அப்பாவும் அதோட கூட சேர்ந்து நின்று அந்த குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்குறாங்க, குட்டி குட்டி குழந்தைங்களுக்கும் அதை சேர்த்து சாப்பிட கொடுக்குறாங்க. இது நமக்கு என்ன படிச்சிருந்து என்ன நமக்கு தெரிஞ்சு தெளிவு இருந்தும் நம்ம செய்யக்கூடிய எவ்வளவு பெரிய மிஸ்டேக். சோ இப்ப இந்த உணவு எல்லாம் நமக்கு வந்து 7 தாதுக்கெல்லாம் மாறுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா முரண்பாடா நம்ம இருக்கும். ஏன்னா உணவுகளுக்கு வந்து கரெக்டா உண்ணும் உணவு கரெக்டா இருக்கணும், பசிச்சு உண்ணணும்ன்றது நம்பர் 1 போயிடுச்சு. அது என்ன டைமிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரணமாகக்கூடிய டைம். ஏன்னா நமக்கு அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு டைம் டேபிள் போட தெரிஞ்ச நமக்கு இந்த டைம் டேபிள் நம்ம அப்படியே அந்த அந்த என்ன சொல்றது அந்த ரிதத்தை நம்ம மாத்திக்கிட்டே இருக்கோம். அதை ஜீரணம் செய்ய வேண்டிய நேரத்துல நம்ம போய் ஃபுட்டை சாப்பிட்டோம். சரி, அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இது நம்ம உடம்புக்கு இந்த உணவு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த உணவை நம்ம ஏத்துக்கணும். ஆனா அந்த உணவுல நம்ம இப்ப இன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க போய் ரொம்ப சீரியஸா ஆராய்ச்சி பண்ண போகாதீங்க. ஏன்னா அப்படி போனீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே இன்னைக்கு சாப்பிடவே முடியாது. இப்படிதான் கிடக்கணும் நம்ம. இல்ல போய் ஏதாவது காட்டுவாசிகளா போய் அவங்க கூட போய் உட்காந்துக்க முடியாது, அது நம்மள விட மாட்டாங்க, அது வேற விஷயம். ஏன்னா அவங்கள போய் நமக்கு எடுத்துருவோம். அதனால என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த உண்ணும் உணவை ஒரு கரெக்டான டைமுக்கு நல்ல உணவா தேவையா, அதுல உணவுல 2 வகை நம்ம கரெக்டா பிரிச்சுக்கோங்க. எப்படின்னா அது ரெகுலரா நம்ம என்ன சொல்றது டெய்லியா நம்ம சாப்பிட வேண்டிய பொருட்கள், ரேரா நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா, எப்போவாவது எங்கேயாவது வெளியில போறது, அந்த 2 வகையா வச்சுக்கோங்க. அந்த டெய்லி நம்ம எப்பவுமே நம்மளோட சைக்கிள் நம்ம கரெக்டா உண்ணும் உணவு டெய்லியா எப்பவுமே இது ரெகுலரா இதை நான் சாப்பிடணும் அப்படிங்கிற உணவுகளை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த முக்கியத்துவத்துல என்னது நல்லதா கெட்டதா, இது வேணுமா வேண்டாமா, இது சாப்பிட்டா எவ்வளவு நேரம் ஜீரணம் ஆகுமா இப்படிங்கறது கொஞ்சோண்டு கவனிச்சுக்கோங்க. அதுக்காக ரொம்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு உட்காந்து எழுதிக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுவே நம்ம மைண்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். அப்படியும் போவாதீங்க. ஓரளவு தெரிஞ்சு அதுக்கு தெளிவா இது சாப்பிட்டா இது நல்லது. ஏன் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா 5 வெள்ளையை வந்து நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு அடிச்சுக்கிறாங்க. என்ன 5 வெள்ளை பொருட்கள் அப்படின்னா அரிசி, சர்க்கரை, மைதா, உப்பு, பால், இந்த அஞ்சையும் ஸ்டாப் பண்ணுங்கிறாங்க. நடக்குமா அது? அது என்னடா இது இப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடலை கெடுக்கக்கூடிய ஐட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு, தெரியுது. ஆனா நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியுமா அது அப்படிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கறது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்போ முதல் இதுவா பால் எடுத்துப்போம். பால் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பழைய ஒரு இதுல சங்க கால இலக்கியங்கள்ல எல்லாம் பாலுங்கிற பொருள் இல்லைங்கிறாங்க. அது இந்த எப்ப வந்து இந்த ஃபாரினர்ஸ் இங்க வந்து நம்மளோட ஆங்கிலேயர்கள் படையெடுப்புக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பால், பால் பவுடர் இது எல்லாத்தையுமே வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் பால் பண்ணை, அதனாலதான் பண்ணையார்கள் அவங்க வச்சுப்பாங்க. அது ஒரு விலை கொடுத்து இது பண்ற ஒரு பொருளா எல்லாம் அதை இது பண்ணல. அதாவது கேட்டாங்கன்னா ஃப்ரீயா கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்ப கூட அது எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அந்த பால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் கால்சியம் அதிகமா இருக்குன்னு இன்னைக்கு எல்லா டாக்டர்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க, நம்மளும் அப்படிதான் நம்பிட்டு இருக்கோம். பட் அந்த கால்சியம் 0.0.7 தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது என்னத்துக்கு மெதுவா குடிச்சுட்டு அதையும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலுக்கு நிகரான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. தாய் இறந்து போயிட்டா ஏதாவது பால் இல்லாம இருந்தா அந்த குழந்தைகளுக்கு அது 3 வயசு வரைக்கும் தான் கொடுக்கலாம், அதுக்கு மேல கொடுக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம உடம்புக்கு அது தேவையில்லை. ஏன்னா அதை வந்து ஜீர்ணிக்கிற சக்தி வந்து நம்ம உடம்புக்கு 3-4 வயசுக்கு மேல குறைஞ்சு போயிடுது. அது நமக்கு தேவையும் இல்லை. அது வந்து அது நாள் பட அதை நம்ம குடிச்சுக்கிட்டே இருந்த பாலே வந்து ஒரு பாய்சன் அப்படின்னு ஒரு புக்கு கூட ஒருத்தர் எழுதியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பால் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இந்த பால்லயும் வகைகள் பால் இது. ஏன்னா பால் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து அந்தந்த இனம் குடிக்கிறதுக்கு தான். இப்ப மாடுன்னா மாட்டு கண்ணுக்குட்டி குடிக்கிறதுக்கு தான் அந்த பாலை தவிர நம்ம குடிக்கிறதுக்கு இல்லை. எந்தெந்த பால்லையும் ஒரு ஒரு லிமிட்டேஷன் இது இருக்கு. அது அந்த குழந்தைக்கு அது ஜீரணமாகும். இப்ப வந்து ஒரு யானை குட்டி போட்டிருக்கு, யானை சத்து போச்சுன்னு அதுக்கு கொண்டு போய் பசும்பாலை கொடுத்தீங்கன்னா அது செத்து போயிடும். சோ எதுக்கு என்னன்னா அப்படி இருக்கு. ஆனா நம்ம மட்டும்தான் முரண்பட்டு இதை சாப்பிடுறோம். ஆனா அந்த பால்ல அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அது வந்து நம்ம உடம்புக்கு மிக கெடுதலான ஒண்ணு அப்படிங்கிறாங்க. சோ பாலை அவாய்ட் பண்ணுங்க. இது எல்லாத்தோட இப்ப பாலா இருந்தா கூட பரவாயில்ல, இப்ப பாலே இல்லாம பால்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சிலதை. அது ஆவின் கூட கேஸ் போட்டுச்சு. அதனால அந்த இது வந்து கேஸ் போட்டுட்டு அந்த என்ன சொல்றது மில்க் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டெசர்ட் சொல்றாங்க. பட் அதுக்கும் மில்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க ஆட் பண்ற எல்லாமே வந்து கெமிக்கல்ஸ் மட்டும்தான். அதை பாலுக்கு நிகர்ன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா அதுக்கு பாலே கிடையாது. அதுல ஏதோ ஒரு சோப்பு பொடின்னு சொல்றாங்க. அந்த வேதிப்பொருட்கள் ஏதேதோ போட்டுதான் அதெல்லாம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அந்த பால் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அதை நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் கம்பல்சரி பெரியவங்களா பால் குடிச்சிருங்க பால் குடிச்சிருங்க. நம்ம நானே நிறைய குடிச்சிருக்கேன், ஏன் போய் சொல்லணும், குழந்தைங்களுக்கும் நிறைய கொடுத்துருக்கோம். ஆனா நல்ல காலமா குழந்தைங்களாம் நிப்பாட்டிட்டாங்க பால் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அது ஒரு விதத்துல நல்லதா போயிடுச்சு. ஆனா நானும் இன்னைக்கு வரைக்கும் காஃபியை காலையில குடிச்சிடுறேன். ஆனா என்ன பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வரும்போது நிறுத்த ஆரம்பிக்கணும். இதெல்லாம் நம்ம படிக்க படிக்கதான் நமக்கு இது தெரியவும் செய்யுது. ஸோ இந்த பால்ங்கிற ஒரு பொருள்லயே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது ரொம்ப மோசமான ஒரு இது இருக்கு அப்படிங்கிறாங்க. அது ஏதோ ஒரு சோடா போன்ற ஒரு இதுவா அது வந்து நம்மளோட பால் அந்த உடம்புல நம்மளுக்கு கிளக்கும் போது ரொம்ப அது நம்மளோட பாடியை வந்து அதை ஸ்பாயில் பண்றது. அதுதான் கேன்சர் வர்றதுக்கு கூட காரணமாகுதுன்னு கூட அளவுக்கு சொல்றாங்க. சோ இப்ப நம்ம என்ன சாப்பிடுறது, எப்படி சாப்பிடுறது, எவ்வளவு சாப்பிடுறது அப்படின்னு தெரியணும். சோ பால் இந்த மாதிரி சொல்றாங்க. அதான் சொன்னாங்க இல்லையா, 5 பொருளையுமே அப்படியே சொல்லிட்டாங்க. இந்த உண்ணும் உணவு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இப்ப கெமிக்கல் இல்லாத உணவை நம்மளால சாப்பிடறதுக்கு ட்ரையே பண்ண முடியாது. சொன்னேன் இல்லையா, அது அத்தியாவசியம். டெய்லி நம்ம சாப்பிடுற பொருள் எப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு நாள் சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்க வேண்டாம். பரவாயில்ல, ஒரு நாள் சாப்பிடுறதுல ஒன்றும் பெருசா அதுல நிகழ்ந்துட போறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் நம்ம சொல்றோம் இல்லையா, அது ஒரு பக்கம். இந்த உணவுகள்ல கெமிக்கல் இருக்கும்போது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான மாதிரி இப்ப இன்னைக்கு நிறைய அவேர்னஸ் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல நிறைய, ஏன்னா நமக்கு இந்த ஒரு விதத்துல இந்த யூடியூபும் நம்ம ஏதோ ஒண்ணு தொட்டோம்னாலும் அதை சம்பந்தமான நிறைய வருது. அதுல கொஞ்சம் நல்லதும் இருக்கு, கொஞ்சம் ஓவரா நம்மளை பைத்தியம் பிடிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ அப்படியெல்லாம் போகாம நல்ல சிறப்பான ஒரு அறிவுரைகள் கூறக்கூடிய ஒரு சிலர்கிட்ட, ஏன்னா இன்னைக்கு டாக்டர்ஸுங்களுக்கு அது தெரியல, அதனாலதானே அவங்க கால்சியம் பால் குடின்னு சொல்றாங்க. கால்சியம் அதுல இல்லைங்கிறது அவங்களுக்கு கால்சியம் ரொம்ப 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 பாயிண்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்குன்னு தான் சொல்றாங்க. சோ அதை வந்து கண்டுபிடிக்காம அவங்க சொல்றதுனால நமக்கு எதுவுமே நமக்கு டக்குன்னு அவங்க சொல்றதை நம்ம எடுத்துக்கவும் முடியாத ஒரு கண்டிஷன். சோ நீங்க கொஞ்சம் இது பண்ணிட்டு, அதான் சொல்றாங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க போகாதீங்க ஒரு சிலதுக்கு, அதை விட்டுடுங்க. ஆனா கெடுதல்னு தெரிஞ்சா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வெளியில கூட்டிட்டு போறோம் பசங்களை, அவங்க கண்டிப்பா என்ன சாப்பிட்டுறாங்க, கம்பல்சரி இதை சாப்பிட்டுறாங்க. என்ன சொல்றது, பாப்கார்ன் வேணும். ஒரு சினிமா தியேட்டருக்கு போனா பாப்கார்ன், நானுமே அப்படிதான், பாப்கார்ன் வேணும், ஐஸ்கிரீம் வேணும். அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போனா பர்கர், பீஸா, பரோட்டா, இந்த மாதிரி எல்லா பொருட்களும் நமக்கு கெடுதல்னு நல்லா தெரியும். தெரியாமல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பரோட்டாங்கிற பொருள் வந்து திருப்பி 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 அடிச்சு சொல்றோம். கேரளாக்காரன் பேண்டே பண்ற அளவுக்கு நிறுத்திட்டான். அது ஒரு கேஸே ஆகுது. பசங்கள்லாம் வந்து கொடி பிடிச்சு நடந்தாங்க, அதை நிறுத்துங்க, மைதாவும் இதுவும் வச்சுட்டாலும் கேரளால கேட்கவே வேணாம். பீஃப் என்ன சொல்லுவாங்க அங்கன்னு கேட்டீங்கன்னா பரோட்டா பீஃப் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இதுவே. அது அதை பாத்தீங்கன்னா அது அந்த யங்ஸ்டர்லாம் அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, வெறி பிடிச்சு ஓடுங்க சாப்பிட்றதுக்கு. சோ இது வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கவர்மெண்ட் இது பண்ணிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல அதை வந்து ரொம்ப கேவலமான மைதா, அது அப்படி கேவலமான ஒரு இதுவா தயாரிச்சு வரப்பட்ட கடைசி ஒரு இதுதான் மைதா. கோதம்பத்துல இருந்து தான் வருது, கோதம்போட கடைசி. ஆனா இதே மைதா ஃபாரின்ல எல்லாம் நல்லாதான் இருக்கு, அங்கெல்லாம் வந்து நல்லதா தான் அவங்க இது பண்ணிக்கிறாங்க. ஆனா நமக்கு அதே தான் ஆயில். இப்ப ஆயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணி அந்த விதையில இருந்து முழுசா அதை எடுக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு பொருளை அதுல ஆடப் பண்ண, ஒரு வேதிப்பொருளை அதுல ஆடப் பண்ணா மட்டும்தான் அந்த முழுசா அந்த எண்ணெய் நமக்கு கிடைக்கும். இல்ல 100% ஆயில அது வராம அந்த சக்கையில பாதி வேஸ்டா போகும். அது எந்த ப்ராடக்ட் தயாரிக்கிறவனும் அதை அலோவ் பண்ண மாட்டான். ஸோ அவன் என்ன பண்ணுவான், அதை கம்பல்சரி யூஸ் பண்ணுவான். ஸோ அதுல இருந்து தப்பிக்கணும்ன்றது தான் இன்னைக்கு எண்ணெய்க்கு போங்க. மரச்சக்கு எண்ணெய், பேர் என்ன, கடலை எண்ணெய் எல்லாம் இப்ப நிறைய வந்துச்சு. அங்கேயும் நம்மளை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி அது வந்து மிஷின்ல ஆட்டுற எண்ணெயில சூடாயிடுது, அதனால மரச்சக்கு எண்ணெய் அப்படி போக வேண்டாம். அங்கிருந்து இது வரைக்கும் வந்துட்டோம். இந்த இது என்ன அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன என்ன அப்படின்னும் போது கொஞ்சம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதை விட்டுட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நம்ம போயிட்டு இருந்தோம்னா அது சரியா வராது ஃபுட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆனா அதே சமயம் நமக்குள்ள ஒரு அவேர்னஸ் இருக்கும், போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 3 வேளை, டெய்லி 5 வேளை பாப்கார்னையும் அதையும் வேணா, பாப்கார்ன்ல இருக்க ஒரு கேஸ் வந்து நம்மளோட இதுல வந்து குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்பை கொடுக்குது. அதை நீங்க என்னைக்கோ சினிமா கூட்டிட்டு போற ஒரு நாள்ல இல்ல இவ்வளவு வாங்கி சாப்பிட்றதுலயோ அது 4 பேர் சேர்ந்து சாப்பிட்றதுலயோ ஒன்றும் இல்லை, அது பெருசா பாதிக்காது. அதே மாதிரி என்னைக்கோ கூட்டிட்டு போய் கொஞ்சம் நம்ம ஆனா அதை ரெகுலர் பண்ணிட்டோம், பண்ணும்போதுதான் நமக்கு உடம்பெல்லாம் கெட்டு போச்சு. இப்போ நம்மளோட உடம்புல அந்த உடல் சக்தியா அந்த உடம்பா மாத்துறதுக்கு உண்டான அந்த ஆற்றல் ஏன் குறைஞ்சு போச்சு? ஒபிசிட்டி, எக்கச்சக்கமான இது ஆர்கன்ஸ் எல்லாமே உள்ள ஸ்பாயில் ஆகி போயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அதுக்கு தேவையான அந்த ஆற்றல் அந்த உணவுல இருந்து அதுக்கு கிடைக்கல. நம்ம சாப்பிடுற சாப்பாடுல, அதுவும் இன்னைக்கு இந்த குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாட்டுல அது எதுவுமே நமக்கு உடல் சக்தியா மாறாது. அப்புறம் என்னது ஏபிசின்னு சொன்ன மாதிரி அத்தனையும் நம்ம மாத்திரையா வாங்கி கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டா அந்த ஃபுட்டோட இந்த அவேர்னஸை குழந்தைங்களுக்கு கிட்ட கொடுக்கணும். இது நிறைய இந்த இதெல்லாம் கேட்கணும், கேட்டுட்டு அதுக்கு தெரியணும். ஆனா இன்னைக்கு பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் இதுவாயிட்டாங்க, ஒரு ஏஜ் வரைக்கும் ரொம்ப இருந்தது. இருந்தாலும் நம்ம வந்து அதை ரொம்ப வளர்க்கிறோம். ஏன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட் பண்ணோம் இல்லையா, போன வாரம் கூட ஃபாஸ்ட் ஃபுட் இல்லை, அது ஸ்லோ ஃபுட் எல்லாத்தையும் அதுல வந்து என்ன சொல்றது, ஹெவி கெமிக்கலை போட்டு ப்ராசஸ் பண்ணி அதை அப்படி டப்பால போட்டு அவ்வளவு இதுவா கொண்டு வந்து கொடுக்கும்போது அது துரிதம் இல்லை, கெட்ட உணவு அதுக்கு பேரு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவேர்னஸோட சாப்பிட நிறுத்திட்டு நம்ம கண்டினியூவா நம்ம பாடியை நம்ம உடலா அது மாறப்போகுதுங்கிற அந்த உணர்வு எந்த நிமிஷம் நமக்குள்ள சாப்பிடும்போது இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல ரொம்ப நமக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். அப்ப நம்ம சமைச்ச உணவை சமைக்காத உணவை சாப்பிடணுமா அப்படிங்கிறது. அப்புறம் அப்ப நம்ம ஆதி காலத்துக்கு போக வேண்டியதாயிடும். இப்ப சமைத்த உணவு, சமையல் அப்படின்னாலே என்னதுன்னா, சமைத்து அப்படின்னாலே அந்த உணவை சமப்படுத்துதல். இப்போ ஒரு சில பொருட்களை நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டோம்னா நம்மளோட பாடி ஜீரணம் பண்ண முடியாது. ஜீரணம் பண்ண முடியாம அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டயரியா, வாந்தி, ஒரு மாதிரி வேற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொண்டு வந்துடும். அப்ப நம்ம அதை சமைக்கணும். சமைச்சா உடம்புல அந்த கேட்பாங்க, சமைச்ச உணவை சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் கெட்டு போச்சு, அதுல இருக்க ஆற்றலை மொத்தத்தை நீங்க கலைச்சீங்கன்னா அந்த ஆற்றல் அதிகப்படியா இருக்கிறத சமப்படுத்தும். சமப்படுத்தி நம்ம சாப்பிடும் போது பேர் தான் சமையல். அதை சாப்பிடுறது தப்பு கிடையாது. இயற்கை உணவு எல்லாத்தையும் இயற்கை உணவுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நம்மளால எடுத்துக்க முடியாது. ஒரு சிலதை வந்து சமைச்சுதான் சாப்பிடுறோம், ஒரு சிலதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். எல்லா உணவுகளுக்கும் அது இது உண்டு இல்லையா, அதை பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த உண்ணும் உணவுகள்லயே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து பழங்குடியினர்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு 5000 பேர் தான் இருக்காங்களா, அதை ரொம்ப பழங்குடியினர்களை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இப்ப நம்ம எல்லாம் போய் கூட அவங்கள போய் பார்த்துட்டோம்னா நம்மளெல்லாம் அவங்க கூட பேசக்கூடாது, அவங்களுக்கு ஃபுட் எதுவுமே கொடுக்க கூடாது, அதெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, அவங்களுக்கு இப்ப நீங்க சாப்பிட்ட ஒரு பிஸ்கெட், ஒரு குழந்தை சாப்பிடுற பிஸ்கெட் தான், அந்த பிஸ்கெட் அவங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த அங்க இருக்கவங்களுக்கு அது ஒத்துக்காது. ஏன்னா அவங்க வந்து கடல்ல இருந்து அப்படியே பிடிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. என்ன சொல்றது, பழங்களும் இதுவும் எப்படியும் அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க நல்லா இயற்கையா நல்லா அவங்க இதோட இருக்காங்க. இதை நம்ம முரண்பட்டு மேல கொண்டு போய் ஒரு பிஸ்கெட்டோ எதையாவது கொடுத்தா அவங்களுக்கு ஒத்துக்காத, சமயத்துல மரணம் கூட நிகழலாம்னு பயப்படுறாங்க. அதனால நம்மள வந்து அவங்க கிட்ட பேச விட மாட்டாங்க, நம்ம ஃபுட்லாம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதான் அதே மாதிரிதான் இன்னொரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. என்ன நினைக்கிறாங்க, அப்படியே பர்ஃபெக்டா ரொம்ப கரெக்டா அப்படியே இயற்கை உணவு அப்படி இப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கும் நமக்கும் பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு அதிகமா இருக்கும்னா, நம்ம என்ன நினைப்போம், அவர் பர்ஃபெக்டா சாப்பிட்டுட்டு அப்புறம் அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா அது தப்பு அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறைவா தான் இருக்கும். Because அவங்க ரொம்ப இருக்கும்போது அந்த எல்லாமே வந்து முரண்பட்டு ஏதாவது போச்சுன்னா அவங்களால அக்செப்ட் பண்ணிக்காது அந்த பாடி. இம்மீடியட்டா அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும், டயரியா வரும், வாந்தி வரும், சமயத்துல வேற ஏதாவது ஒரு ரிஸ்கான ஒரு பிரச்சனையிலையும் கொண்டு போய் விடும். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் பழகி இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. அதுக்காக எல்லாம் சாப்பிட்டுக்கோங்கன்னு நான் சொல்ல வரவே இல்லை, தயவு செஞ்சு அதை பாத்துக்கோங்க. சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் இருக்கும். அதனால நம்ம அதையும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா அப்படியே பார்த்துக்கணும். ஸோ இதனாலதான் நம்ம ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அந்த என்ன சொல்றது, அந்த பழங்குடியினருக்கு கொடுக்க கூடாது, அவங்க இதுல அந்த மாதிரி எல்லாத்துலயும் நம்ம வந்து ரொம்ப முரண்பட்டு அவங்களோட நம்ம இது பண்ணிக்க கூடாது. யாராவது ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப இருப்பாங்க இந்த ஆயில் விஷயத்துல இதுல எல்லாம் எல்லாத்தையுமே ஒரு லிமிடேஷனோட எடுத்துக்காங்க. ஏன்னா நம்ம பாடிக்கு எல்லாமே எல்லாத்துல இருந்தும் நமக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம பிரிச்சு பிரிச்சு அனுப்புறது இல்ல, நம்ம உண்ணும் உணவு அந்த 7 தாதுவா மாறும்போது பல்லுக்கு, என்ன சொல்றது, ஸ்கின்னுக்கு, ஹேருக்குன்னு இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் உடல்ல ஒவ்வொரு பாகத்துக்கும் எங்கெங்க எதெல்லாம் தேவையோ அதை தான் பிரிச்சு கொடுக்குற ஒரு அசத்தல் மிஷினரி நம்மளோட பாடி. அப்போ அந்த அசத்தல் மிஷினரிய கரெக்டா ஃபங்க்ஷன் பண்ண வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம ஏதாவது போய் முரண்பட்டு செயல்பட்டு நிற்கும் போது அது குழம்புது. சோ என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா நிறைய கழிவுகள் தான் ஆயிடுது.
என்ன சொல்றது, சத்தா உள்ளுக்குள்ள வராம கழிவுகளா நிறைய தேங்கும் போது அந்த கழிவுகள் தான் நாளடைவுல கேன்சர் ஆகும். ஒவ்வொரு பார்ட்லயும் அது போய் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள், ஸ்கின்ல ஸ்கின் டிசீஸ் ஆகும், என்னென்னமோ பிரச்சனைகள், பிரீத்திங் ப்ராப்ளம், இப்படி எவ்ரி திங். அந்த உடல் கழிவுகள் தான் முக்கியமான ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட வியாதிக்கு காரணம். நம்ம உண்ணும் உணவுல முரண்பட்டு நம்ம பக்கம் பண்றது அத்தனையும் கழிவுகளாகத்தான் மாறுதே தவிர உடல் சக்தி அது மாறல. சோ இந்த பசங்க கிட்ட சொல்லும் போது சொல்லுங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க, தப்பு இல்லை, என்னைக்கோ ஒரு நாள். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன சொல்றது, ஜொமேட்டோ இந்த ஃபுட் டெலிவரிஸ் எல்லாமே வந்துட்டு 24/7 நம்ம ஹோட்டலையும் நடத்த ஆரம்பிச்சுட்டு எல்லா இடத்துலயும் எல்லாம் எப்போ வேணாலும் கிடைக்குங்கிற ஒரு இதுலயும் வரும்போது அது சிட்டி லைஃப்ல, கிராமத்துக்குள்ள எல்லாம் இதெல்லாம் கிடைக்காது, அது வேற விஷயம், வரமாட்டான், அவங்களோட வாழ்க்கை ஸ்டைல் வேற மாதிரி. ஆனா நம்மளோட வாழ்க்கை தரம் இன்னைக்கு மிக்க மோசமா போயிட்டு இருக்கு. அதுவும் நம்ம உண்ணும் உணவுல ரொம்ப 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 பார்த்து நம்ம இருந்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வேற என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பசிச்ச பின்னதான் நம்ம புசிக்க வேணும். அதுக்கப்புறம் ஊர் விளைவிக்காத நம்மளோட ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம எடுக்கணும். ஊர் விளைவிக்குது அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பாடி வந்து அதை அக்செப்ட் பண்ணலன்னா இம்மீடியட்டாவே நமக்கு அது ஒரு இது கொடுக்கும், ஒரு அலாரம் கொடுத்துரும், ஒத்துக்கல அப்படிங்கிறத. சோ நம்ம என்ன பண்ணிட்டோம், திருப்பி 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 போட்டு அது ஒரு மாதிரி ஆக்கி அதை நம்ம ரொம்ப பிடிச்ச பொருளாவே ஆக்கிட பாக்குறோம். அப்படி பண்ணாம நம்ம உடம்புக்கு அது இது இல்லை. அப்படி மட்டும் இல்லை, ஒரு பொருள் வெறும் ருசி அப்படிங்கறத மட்டும் பார்க்காம இது நல்ல பொருள் அப்படிங்கறத நம்ம அதான் சொல்றோம், நம்ம உடம்புக்கு இது சக்திகளாக கிடைக்குங்கிற அந்த உணர்வு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இது சாப்பிடும் போதும் நமக்குள்ள வேணும். சோ ஃபுட்டு விஷயத்துல நம்ம வந்து சாதாரணமா நம்ம நினைச்ச, ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாம் எக்கச்சக்கமா வள்ளுவர் எழுத வைக்கலையா, பசிச்சு புசி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மருந்தன வேண்டாமா யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணை, நமக்கு தெரியுமே, நல்லாவே தெரியுமே, திருக்குறளுக்கு 2 மார்க் ஈஸியா வாங்கிட்டோமே. ஆனா அத மாதிரி இருக்குமா அப்படின்னா, ஏன்னா நம்ம உடம்பு வந்து ஒவ்வொரு செல்களும் வந்து அழகா அங்கிருந்தே எடுத்துக்குது. இன்னைக்கு அது வந்து அதுக்கு ரிப்பேர் பண்ணிக்க தெரியும். அது பாடியில நீ சாப்பிடுற சாப்பாடு 7 தாதுவா மாத்தி எல்லா உடம்புக்கும் A to Z என்னென்ன கிடக்கணுமோ அத்தனையும் கொடுக்க தெரிஞ்ச அதுக்கும் ஒரு வியாதி வந்து அதை மாத்திக்கிறதுக்கும் அதுக்கு தெரியும். நம்ம அதை எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டோம், சிஸ்டமே மாத்திட்டோம் எல்லாத்தையுமே. நான் என் இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன், என் இஷ்டத்துக்கு நான் தூங்குவேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் எல்லாம் பண்ணுவேங்கிற ஒரு கண்டிஷன் என்னைக்கு வந்ததோ வியாதிகள் பெருகி போச்சு. அந்த வியாதிகள் பெருகி போய் இன்னைக்கு டாக்டருக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். சரி, அந்த டாக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு MBBSன்றதுல ஏதோ ஒரு குட்டி சப்ஜெக்டுக்குள்ள ஒரு இது பண்ணி அதை மட்டும்தான் அவரு பண்ணி அதை அதே தான் சொல்லிட்டு இருக்காரு, மத்தபடி இல்லை. முதல்ல வந்து யாரோ சொன்ன மாதிரி கரெக்டா சொல்லுவாங்க, இதுதான் ப்ராப்ளம் அப்படிங்கிறது. இன்னைக்கு அதுக்கு நம்ம ஒரு ஒரு இன்னும் போற பக்கம் பார்த்தோம்னா ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு டாக்டர் வந்துருவாரு.
இது வந்து யாரோ சொன்ன வலது கைக்கு ஒரு டாக்டர், இடது கைக்கு ஒரு டாக்டர் அப்படின்ற மாதிரி எல்லாமே வரலாம், சான்ஸ் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எப்படி நம்மளை பிரிச்சு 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 கூறு போட்டுட்டு இருக்காங்களோ அது இன்னும் என்னென்னமோ வரும். ஸோ இது எல்லாத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும்னா அது முழுக்க முழுக்க நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. குழந்தை ஒரு வளர்ற வரைக்கும் நம்ம அழகா சொல்லி கொடுக்கணும். அதை சொல்லி கொடுத்ததை தெளிவா சொல்லி கொடுத்து, நான் என்ன சொல்றேன்னா எல்லா பேரண்ட்ஸும் அவங்க பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்லாவே சமைச்சு கொடுத்தா வெளியே போய் சாப்பிட அதோ பண்றதை நிறுத்திடணும். ஆனா என்ன பண்ண முடியும், நம்மளாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, அதுதான் விஷயம். ஸோ இது அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு கிரியேட் பண்ணலன்னா இன்னைக்கு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த உடம்பு என்ன சொல்றது, அந்த உடம்பு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கும். அது பாட்டுக்கு பீச் ஆற மாதிரி ஆகக்கூடாது, அவ்வளவுதான் இருக்கு. ஆனா நம்ம கிளீனா இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வரும்போது அந்த உடலுக்கு அந்த உணவுங்கிறது எவ்வளவு முக்கியம், அந்த உணவு நமக்கு எவ்வளவு ஒரு அது ஏன்னா மனதையும் பாதிக்குது இல்லையா? ஒரு உடம்புக்கு தேவையான உணவு கிடைக்கலன்னா மனம் பாதிக்கும், தேவையில்லாத கண்ணா பின்னான்னு ஒரு உணவு கிடைச்சா அதுவும் பாதிக்கும். அடுத்த வாரத்துல நம்ம அந்த நான்வெஜ் வெஜ் அதை பார்க்கணும். சோ இது வந்து ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னாலும் இருக்கு. சோ இந்த மனதையும் பாதிக்கக்கூடிய அந்த இது வந்து உடலுக்கு, சோ உடலுக்கு கிடைக்க வேண்டிய உணவு சரிவர போலன்னா இங்க எல்லாமே பாதிக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு கரெக்டா அதை சரி பண்ணிக்கிட்டு நம்ம வாழணும்னா நமக்கு வந்து அதை பத்தின ஒரு அறிவுகள் நிறைய நிச்சயமா வேண்டும். நமக்கு வந்து உடல் அறிவும் இல்லை, மனதுக்கும் பெருசா நமக்கு ஒண்ணும் இது இல்லை, என்னமோ நடந்துட்டு இருக்கும். அந்த உடலை பத்தின ஒரு அறிவு வேணும்னா அந்த உடல் கூறுகளை பத்தி, உடலுக்கு என்ன இப்போ எப்படி தேவை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இது வரைக்கும் ஏதோ ஏதோ அப்படி இருந்திருக்கும். இனி அப்படி இல்லாம நம்மளே ஃபர்ஸ்ட் நம்ம பசங்களை அடுத்த இதை விட்டுருவோம், நம்மளே ஃபர்ஸ்ட் நம்மளை கரெக்ட் ரெகுலரைஸ் பண்ணணும். ஆனா உண்மை அந்த 5 வெள்ளை பொருட்களை நீங்கள் தவிர்த்தாலே உடல் நலமாக இருக்குங்கிறது உண்மை. ஏன்னா நிறைய இடத்துல பாருங்க, வெள்ளை சக்கரை இப்ப இன்னைக்கு 90% எல்லாமே நிறுத்திட்டாங்க. அதுக்காக பதில் நாட்டு சக்கரைன்னு வராங்க, அதுவும் அவ்வளவு நல்லது இல்லை, அதுவும் சுகர் தான், ஈக்குவல் சுகர் தான். பெட்டர்னு வேணா அந்த கெமிக்கல்ஸ் இல்லாம இருக்கிறதுனால அதை வேணா கொஞ்சோண்டு சொல்லலாம். அந்த வெள்ளையா மாத்துறதுக்காக கொடுக்கப்படும் கெமிக்கல்ஸ் கேட்டீங்கன்னா நான் வெஜிடேரியன் இல்லை நான் வெஜிடேரியன் சொல்றவங்களாம் ஓடி போயிடணும். ஏன்னா இன்னைக்கு நான் வெஜிடேரியன் இல்லைங்கிற வார்த்தை சக்கரை சாப்பிட்றவங்க சொல்லவே கூடாது, அந்த மாதிரி இருக்கு. அடுத்து பால், பால் தான் சொன்னேன் இல்லையா, பால் வந்து அது அந்த பால் பவுடர் அதெல்லாம் வந்து ஹெவி கெமிக்கல். அதை வந்து சைனா தான் அவங்க குழந்தைங்களுக்கு நிறைய கேன்சர் வரும்போது என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த பால் பவுடர் சாப்பிடுற குழந்தைகளுக்கு எல்லாம் தான் இந்த பாதிப்பு வருது, கிட்னி ஃபெயிலியர் எல்லாம் நிறைய வருதுங்கிறத கண்டு அப்புறம் தான் அதுல இருக்க அந்த கெமிக்கல்ல கொஞ்சம் அதை குறைச்சாங்கன்னு என்னமோ சொல்றாங்க. பட் அது முழுசா இல்லை, இருந்தாலும் அதுல இருக்கு. ஆனா இப்ப கொடுக்குற பலவித பால்கள், அவ்வளவு பால்லாம் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க தயாரிக்கிறது வந்து ஏதோ சம் கெமிக்கல் வித் சோப்பு பவுடர்ன்றாங்க, அது கேட்ட உடனே பயமாச்சு, அது தேவையாப்பா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி எல்லாமே. ஸோ இது அத்தனையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஊறு விளைவிக்காததை எதுவோ அதை செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடணும். பசித்து புசிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி அந்த பசித்து புசிக்கிறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன்ஸ், அளவோட சாப்பிடுறது. அளவுக்கு மீறி அளவுக்கு அதிகமா டேஸ்ட் இருக்கணும், இதுனா இவ்வளவுதான். ஏன்னா எனக்கு அடுத்த வேளை பசிக்கணும், எனக்கு அடுத்த வேளை நான் சாப்பிடணும். இல்ல முரண்படும் போது நமக்கு என்ன ஆயிடுது, இப்ப எந்த வீட்டுக்காவது நீங்க போறீங்க, எங்கேயாவது இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி போயிட்டு ஒரு 3 மணிக்கு சோப்பு போடுமான்னு கேட்க முடியாது. சோ இன்னைக்கு வந்து டைம் டேபிள் வேற வழி இல்லை, போட்டு ஆகணும் ஒரு சில இடத்துல. ஏன்னா இப்ப மருமகள் கிட்ட நம்பி இருக்கிற ஒருத்தவங்க நம்ம, அவங்க போயிட்டு நான் இல்லம்மா எனக்கு இப்ப இல்லை, நானா ஐயோ இது வேற ஒரு தொல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்ற நேரத்துல சாப்பிட்டு போய் தொலைஞ்சதுன்னா என் வேலையை முடிச்சுட்டு போகலாம், இல்ல அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும். சோ அப்ப அவங்களுக்கு நம்ம அனுசரிக்கணும். இப்ப ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு டைமிங்கோட தான் ஃபுட் இருக்கும். அப்ப அதான் நம்ம அவங்களுக்கு இது பண்ணணும். அப்ப அதனால நம்ம அதை முரண்படுறோம்னு சொல்லிக்கிட்ட சொல்றதுக்கு இல்ல, பசிச்சுதான் நான் புசிப்பேங்கிறதுல பசிக்கிற அளவு சாப்பிட்டா போதும். அந்த 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ள பசிக்கணும். அப்ப நான் எவ்வளவு சாப்பிடணும், இவ்வளவுதான் சாப்பிடணும், அப்ப அவ்வளவு. ஏன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டாங்க அவங்க 8 இட்லி சாப்பிடணும், அவங்க உழைப்பு இருந்துச்சு, உடல் உழைச்சாங்க, நிறைய உழைச்சாங்க அவங்க பாட்டுக்கு. எங்க வீட்டுல எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பயப்படுவேன், இவங்க என்ன இந்த ரேஞ்சில சாப்பிடுறாங்க, 28 இட்லி 30 இட்லி எல்லாம் சாப்பிடுவது எனக்கு அப்படியே இருக்கும். காலங்காத்தால வெளியில போனாங்கன்னா அதை கிளச்சு கிளச்சு எல்லாம் போட்டு அப்படியே வேர்வை ஒழுகி அவங்க பக்கத்துலயே நிக்க முடியாது. அப்பதான் தெரிஞ்சு இவ்வளவு உழைப்பு கொடுக்குறாங்க, நம்ம என்ன பண்றோம், ஒன்றும் பண்றது இல்லை. அதனால நமக்கெல்லாம் அந்த ஃபுட்டு அவங்களுக்கு ஈக்குவலா நினைக்க கூடாது. என் உழைப்புக்கு தேவையான உணவு என்னவோ அதுதான், இதுதான். அப்படி டேஸ்டா இருக்கு சாப்பிட்டீங்களா, அவாய்ட், அடுத்த வேலையை நிறுத்திக்கோங்க. அதான் நான் சொல்றேன், என்னோட அட்வைஸ் நான் சொல்றேன்னா, ஒரு வேளை நல்லா இருந்தது சாப்பிட்டீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்க்காதீங்க, பரவாயில்ல. அடுத்து எப்ப பசிக்குதோ அப்ப பாத்துக்கலாம். அப்ப அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். 2 பழத்தை எடுத்து சாப்பிட்டு போயிட்டே இரு, கொய்யாவை எடுத்து சாப்பிட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டு. ஆனா நீங்க ஒண்ணு கரெக்டான அளவுல சாப்பிடுங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கு கொஞ்சம் எக்ஸஸா சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு அடுத்த வேலையை பிரேக்கப் கொடுத்துருங்க, பிரேக் கொடுத்துருங்க. இப்படி ஒரு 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 ஒழுக்கம் நமக்குள்ளேயே தான் நம்ம உருவாக்கிக்கணும். அது உணவில மிக முக்கிய ஒழுக்கம் வேணும். நாம அங்கதான் தவறணும். சாப்பாடு தானேப்பா சாப்பிட்டுட்டு போட்டப்பா, குழந்தை ஆசையா கேக்குது இல்லப்பா, அவாய்ட் பண்ணிடுங்க அது. ஏன்னா அதுதான் நமக்கு அந்த அளவு அந்த குழந்தை உழைக்குது, ஓடுது வருது அப்பா, அது பயங்கர சாப்பிட்டு போட்டோம், நல்லாவே சாப்பிடட்டும். அதுக்கு அடுத்து பசிக்குது அப்படின்னும் போது கல்ல கூட சாப்பிடலாம், கரையிற வாயு சாப்பிடுறது நல்லா உழைப்பு. இன்னைக்கு எந்த பசங்க உழைக்குது, 24 மணி நேரம் கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டு இருக்கு, செல்லுல உட்காந்துட்டு இருக்கு, இதுல உட்காந்துட்டு இருக்கு, அசையாம வாசல்ல வண்டி வருது ஏறுது, அசையாம திருப்பி வந்து இறங்குது. ஸோ இது என்ன ஸ்போர்ட்ஸுங்கிறது பாதி ஸ்கூல்ல மறந்து போயிட்டாங்க. அந்த ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரு பீரியடை கூட வேற ஏதாவது டீச்சர் இரவல் வாங்கின்னு ஓடிடுது. ஸோ இதெல்லாம் இல்லாத போது அவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டியது ஒரு முழுமையான நம்மளோட கடமை. ஸோ நம்ம தான் அதை இது பண்ணணும். இதை நெக்ஸ்ட் வீக்கும் நம்ம உணவு, ஏன்னா ஃபுட் தனித்தனியா நம்ம பார்க்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.